ஜெர்மனியில் பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றான ஜக்ஸ்பிட்ஜ் மலைக்கு அருகில் உள்ள ஜக்சி என்ற இடத்தில் பனிக்கட்டி நீரில் ஒரு டசனுக்கு மேற்பட்டோர் விழுந்துள்ளனர். மீட்பு பணியாளர்கள் ஏரியிலிருந்து அனைவரையும் காப்பாற்றியதோடு அவர்களில் ஒருவர் படுகாயமடைந்தார். மொத்தம் 16 பேர் தண்ணீரில் விழுந்துள்ளனர். அதில் 15 பேருக்கு சிறிய மற்றும் மிதமான காயங்கள் ஏற்பட்டுள்ளதோடு ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்த ஒருவர் உட்பட 4 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஹெலிகாப்டர்கள் மற்றும் மலை மீட்பு பணியாளர்கள் உட்பட மீட்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டன. விழுந்தவர்களுக்கு உளவியல் ஆதரவு அளிக்க உளவியல் நிபுணர்களும் அங்கு அழைத்து செல்லப்பட்டனர். எவ்வாறாயினும் ஏரியில் விழுந்த அனைவரும் காப்பாற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அப்சி ஜெர்மனியின் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். குறிப்பாக கார்னிவல் பருவகாலத்தில் அப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் நிரம்பியிருப்பார்கள். இவ்வாறான நேரத்தில் அனுமதியின்றி உறைந்த ஏரிகளில் நடப்பதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.